இது உங்கள் jancy samayal. இன்னைக்கு வந்து தேங்காய் பால் சாதம் எப்படி சிம்பிளாக செய்யறதுன்னு தான் நாங்கள் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறோம் இன்னைக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. நாங்கள் செய்யும் போது முழுமையாக பார்த்துட்டு எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம்.
கிலோ அரிசிக்கு வந்து நான் ஒன்றரை கப்பு வந்து பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வேறு தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லைங்க. இதுதான். இப்போ வாங்க இப்போ இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாங்க. இப்போ எடுத்து வச்சுக்கிற வாசனை திரவியம் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. வச்சுக்கிற தேங்காய் பாலை சேர்த்துக்கலாங்க. இது ஒரு கப் ஆச்சு. உங்களை ஒரு ஒரு பவுல் வந்து அரிசி எடுத்துங்க. ஒரு கிலோ அரிசி கரெக்டாக இருந்தது. இதில் நான் வந்து ஒன்றரை கப்பு வந்து தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே. இது வந்து இப்போது கொதிக்கிட்டோம். கொதிச்ச உடனே நம்ம அரிசி வந்து ஆல்ரெடி நான் வந்து ஒரு கால் ஹவருக்கு முன்னே ஊற வச்சுட்டுருங்க நான். இப்போ இது மூடி போட்டுடலாம். பாருங்க, இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ அரிசி சேர்த்துக்கலாங்க. நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு இப்போ போட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ அரிசி நம்ம சேர்த்தாச்சு. ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சிக்கன் குருமா வச்சு சாப்பிடலாம், இல்லைனாக்கா நம்ம வெஜிடபிள் குருமா வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்பிளான டிஷ்ஷு. பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்குதுன்னு நினைப்பீங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப உடம்புக்கும் நல்ல ஹெல்த்தான ஒரு இது. ஏன்னா தேங்காய் பாலுன்றதால மற்ற எதுவும் நம்ம சேர்க்கல, இது ஒண்டி தான். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோங்க. நல்லா சோறு வந்து நல்லா மலர்ந்து வரணும். அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, மூடி போட்டாச்சு. இது நல்லா இப்போ வந்து வெந்து நான் உங்களுக்கு நல்லா கொதிக்கும் போது காட்டுறேங்க. இது இந்த சாப்பாட்டுக்கு வந்து வெஜிடபிள் குருமா நான் வந்து டிஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க, போய் பாருங்க. பாருங்க, நல்லா வந்து தண்ணி வந்து கொச்சி வருதுங்க. சாப்பாடும் வந்து மலருது. நான் வந்து ஊற வச்சு போட்டிருக்கிறதால ஒன்றுக்கு ஒன்றரை த பால் வந்து எடுத்தேன். நீங்கள் அப்படி ஊற வைக்கலைன்னா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் கொஞ்சம் பத்தலைன்னா தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தே பால் தான் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம தம்மை போட்டுடலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் இருக்குங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிறைய வச்சு வெயிட் போட்டிருக்கேங்க. நான் வந்து கேஸை வந்து ஸ்லோ பண்ணியாச்சு. இப்போ இது அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. சாப்பாடு நல்லா மலர்ந்து வந்துடும். அப்புறம் உங்களுக்கு இறக்கிட்டு நான் காமிக்கிறேன். வாங்க சாப்பிடலாம். சுவையான தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சாதம் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து வெஜிடபிள் குருமா தாங்க செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் வந்து சிக்கன் குருமா, மற்ற மட்டனு எல்லாமே நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், சாதம் வந்து எவ்வளோ நல்லா உதிரி பாகமாக நல்லா சூப்பராக வந்துருக்கு.